அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் ஸூர் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். ஹதரத் அப்துல்லாஹ் பின் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை ஒரு கிராமப்புறத்து மனிதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஸூர் என்றால் என்ன என்று கேட்டார். அது ஊதப்படக்கூடிய குழல் ஆகும் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். ஆதாரம் அபூ தாவூத் நான்காயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி இரண்டு. அல்லாஹ் குர்ஆனிலே கூறும் பொழுது, وَيَوْمَ يُنفَخُ فِي الصُّورِ فَفَزِعَ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ إِلَّا مَا شَاءَ اللَّهُ وَكُلٌّ أَتَوْهُ دَاخِرِينَ. ஸூர் ஊதப்படும் நாளில் அல்லாஹ் காப்பாற்ற நாடியவர்களைத் தவிர வானங்களில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும் திடுக்கிட்டு விடுவார்கள். ஒவ்வொருவரும் பணிந்தவர்களாக அவனிடம் வந்து விடுவர். சூரத்துன் நம்ல் எண்பத்தி ஏழாம் வசனம். இதே சூருக்கு அல்லாஹ் அந்நாகூர் என்றும் பெயர் இடுகின்றான். فَإِذَا نُقِرَ فِي النَّاقُورِ, ஸூர் குழல் ஊதப்பட்டால். சூரத்துல் முத்தஸ்ஸிர் எட்டாம் வசனம். அந்நாகூர் என்பதும் சூர் தான். ஃபத்ஹுல் பாரி பதினோராயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு. இதன் வெளிப்புற தோற்றமானது ஒரு மாட்டினுடைய கொம்பை ஒத்ததாக இருக்கும். எனினும் பருமனில் அதைவிட பெரியதாகும். மேலும் இது போன்று இன்னும் பல நல்ல விடயங்களை அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் செய்யுங்கள்.